ஹரிஷ் தன்னுடைய நண்பனின் சக்தியை பார்த்து ஆச்சரியப்பட்டான் ஏற்கனவே வலிமையாக இருந்த ஜீவாவை ஹரிஷ் கொடுத்த பவர் பில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக மாற்றியிருந்தது அவனிடமிருந்து ஒரு அபரிமிதமான சக்தி வெளிப்பட்டது அதற்கு முன்னால் ஹரிஷின் ஃபேமிலி மெம்பர்கள் யாராலும் நிற்கக்கூட முடியவில்லை இவ்வளோ திமிரா இருக்காத ஜீவா எங்கெல்லாரையும் அவ்வளோ பலவீனமானவங்க நினைச்சியா பெட்டில் இருந்த ராஜேஸ்வரன் ஆவேசத்துடன் கேட்டார் விஷத்தினால் அவர் பலவீனப்பட்டு இருந்தாலும் குரல் கம்பீரமாகத்தான் வெளிப்பட்டது சென்னையில் வேணால் பிரபாகரன் குடும்பம் ரொம்ப செல்வாக்காக இருக்கலாம் அதுக்காக நியூயார்க்குக்கு வந்து எங்கள் ஃபேமிலி விவகாரங்களில் தலையிடலான்னு நினைக்காத அப்படி நீங்கள் ஏதாவது குழப்பம் பண்ணணும்னு நினச்சேன்னா அதோட பின்விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும் ஜீவாவை அவரை எச்சரிக்க அவருடைய கண்களை நேராக பார்த்தான் ஜீவா ஏன் சார் இது உங்களுக்கே நியாயமாக இருக்கா உங்களுக்காக ப்ளட் டொனேட் பண்ணுறது உங்களோட சின்ன மகன் அப்புறம் அவரோட ஒரே பையனை பாதிக்கும்னு நீங்கள் பயப்படுறீங்க ஆனால் ஹரிஷை பற்றி ஏதாவது யோசிச்சிங்களா அவங்க மட்டும் எந்த விதத்தில் உயர்ந்தவங்களாக இருக்காங்க என் நண்பன் மட்டும் எந்த விஷயத்தில் தாழ்ந்து போயிட்டான் அவனுக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லைன்னு நினச்சி இப்படி பண்ணுறீங்களே உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் வேணால் அவன் மேலே பாசம் இல்லாமல் யாரோ மாதிரி நடந்துக்கலாம் ஆனால் நாங்கள் அப்படி இல்லை என்று கூற அதை கேட்ட ராஜேஸ்வரனின் முகம் சுருங்கியது அவர் ஏதோ சொல்ல வர அதற்குள் ஜீவாவே தொடர்ந்தான் அப்புறம் தெரியாமல் தான் கேட்குறேன் நீங்கள் தானே இந்த குடும்பத்தோட பெரிய மனுஷன் நீங்கள் செய்கிறது தானே உங்கள் குடும்பத்தில் இருக்கிற மற்றவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க நீங்களே இவ்வளோ சீப்பாக நடந்துக்கிட்டா மற்றவங்களுக்கும் அதே எண்ணம் தானே வரும் ஒரு பேரனை மட்டும் தங்கத்தட்டில் வச்சு தாங்குகிற நீங்கள் இன்னொருத்தனை கல்லை கட்டிட்டு கிணத்துல குதிக்க சொல்வீங்களா நெற்றி பொட்டில் அடித்தது போல ஜீவாவின் கேள்வி வந்து விழ ராஜேஸ்வரன் பதில் சொல்ல முடியாமல் தடுமாறினார் அவரின் உடல் நடுங்கியது அதை கவனித்த ஆனந்த் வேகமாக அவருடைய அப்பாவிற்கு பக்கத்தில் சென்று அவரை தட்டி கொடுத்து சமாதானப்படுத்த முயற்சித்தார் ஹரீஷ் நீ என்ன பண்ணிட்டு இருக்க உன் தாத்தாவோட மனசை கஷ்டப்படுத்தி அவரை சாகடிக்கிறதுக்கு தான் உன் இங்கே கூட்டிட்டு வந்தியா அகிலா கிடைத்தது வாய்ப்பு என்று வாய்க்கு வந்ததை பேசினாள் ஹரீஷ் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க என்ன ஹரீஷ் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் நீ காதல் விழாத மாதிரியே நிற்கிற முதல்ல உன் ஃப்ரெண்ட மாமா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லு அக்கிலா கோபமாக கூற அதுக்கு முன்னாடி இவ்வளோ வருஷம் நீங்கள் செஞ்சதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு என் நண்பன் கிட்ட மன்னிப்பு கேளுங்க என்று ஜீவாவும் பதிலுக்கு கத்தினான் அப்போது திடீரென்று அந்த ரூமுக்குள் நுழைந்த ஒரு பெண் எவ்வளோ தைரியம் இருந்தா திரும்ப வந்து இந்த குடும்பத்தில் பிரச்சனை பண்ணிட்டு இருப்ப என்று கத்துவதை கேட்டு அனைவரும் திரும்பி பார்த்தார்கள் அந்த பெண்ணை பார்த்த ஹரிஷ் அதிர்ச்சி அடைந்தான் வாசலை நின்றிருந்த அவளின் ஆற்றலை அவனால் இங்கிருந்தே உணர முடிந்தது அதே நேரத்தில் அவளும் ஹரிஷைத்தான் வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள் அந்த பெண் வேறு யாரும் இல்லை ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியில் நடந்த போட்டியின் போது ஹரிஷை தாக்கிய அதே பெண் அவளுடைய பெயர் யாமினி யூனியன் அமைப்பைச் சேர்ந்தவள் போன முறை ரேணு பிரியாவுடன் வந்து ராஜேஸ்வரன் பேலஸில் கெஸ்டாக தங்கியிருந்தவள் இடையில் சென்னைக்கு போய்விட்டு திரும்பவும் ஒரு வேலைக்காக அங்கே வந்திருந்தாள் ராஜேஸ்வரன் இருக்கும் ஹாஸ்பிடல் ரூமிற்கு ஹரிஷ் வந்து பிரச்சனை செய்வதாக அரைகுறையாக கேள்விப்பட்டவள் வேகமாக கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தாள் சரியாக அவள் நுழையும் போது ராஜேஸ்வரன் நடுங்கிக் கொண்டிருக்க இப்போது ஹரிஷை தவறாக நினைத்தவள் உன் தாத்தாவை மிரட்டுறதுக்காகவே சென்னையிலிருந்து கிளம்பி வந்திருக்கியா அப்படி என்ன அவர் உனக்கு துரோகம் பண்ணாரு என்று கோபமாக கத்தினாள் இந்த பொண்ணு யாரு யோசித்த ஜீவாவிற்கு அன்று தூரத்திலிருந்து பார்த்ததால் அவளை சட்டென்று அடையாளம் தெரியவில்லை ஆனால் சாதாரண மக்களைப் போல இல்லாமல் அவளிடம் ஏதோ ஒன்று வித்தியாசமாக இருப்பதை மட்டும் அவனால் உணர முடிந்தது யாமினி அங்கே வந்ததைக் கண்டு ஹரிஷின் உறவினர்கள் சந்தோஷப்பட்டார்கள் ஹரிஷ் மற்றும் ஜீவா என்ற இரண்டு மத யானைகளை எதிர்க்க அவள்தான் சரியான ஆள் என்று நினைத்தார்கள் ஆனால் அந்த பெண் கத்தியதை கேட்டு ஹரிஷ் முகத்தைச் சுழித்தான் இன்னும் ஏன் அவள் ஹரிஷிடம் கோபமாக நடந்து கொள்கிறாள் என்பதை அவனால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை ஜீவா ஹரிஷின் உறவினர்களையும் யாமினியையும் மாறி மாறி பார்த்தான் இருதரப்பும் ஒருவரையொருவர் முறைத்து கொண்டு நின்றனர் யார் முதலடியை எடுத்து வைக்கப் போகிறார்கள் என்பது அங்கே ஒரு பெரும் எதிர்பார்ப்பாக உருவாகியிருந்தது அந்த ரூம் மொத்தமுமே பதட்டத்தால் நிறைந்திருந்தது இதுக்கு மேல நாம் அமைதியா இருக்க முடியாது ஜீவா கத்திய ஹரீஷ் ஒரு வில்லில் இருந்து புறப்பட்ட அம்பை போல சீறி பாய்ந்தான் அதே வேகத்தில் யாமினியும் எதிர் திசையில் இருந்து ஓடிவர அவர்களுக்கிடையில் இடையில் நின்று கொண்டிருந்த எல்லோரும் வேகமாக பின்வாங்கினார்கள் முதல் அடி ஹரிஷின் மீது விழுந்தது அவனுடைய வாயிலிருந்து ரத்தம் கோடாக வழிய அதை துடைத்தவன் அந்த பெண் உண்மையிலேயே நல்ல பலசாலி என்பதை புரிந்து கொண்டான் ஆனந்த் அவர்களுக்கு இடையில் நடக்கும் சண்டையை தடுக்க முடியாமல் அதற்கு பதிலாக ராஜேஸ்வரனை பாதுகாப்பதில் கவனம் செலுத்தினார் நடக்கும் சண்டையை பார்த்து அகிலா வெறித்தனமாக சிரித்தாள் இதற்கு மேல் ஹரீஷ் ஓட நினைத்தாலும் அவனால் தப்பிக்க முடியாது யாமினி அதற்கு விடமாட்டாள் என்று உறுதியாக நம்பினாள் ஹரீஷ் உனக்கு என்னாச்சு ஜீவா கேட்டுக்கொண்டே ஹரீஷிடம் ஓடினான் என்னை பத்தி கவலைப்படாத நீ தள்ளிப்போ சொன்ன ஹரீஷ் மெதுவாக எழுந்து நின்றான் நீ எல்லாம் இந்த ஃபேமிலிக்கே ஒரு அவமான ஹரிஷ் உன்னை பத்தி அன்னைக்கே உன் தாத்தா சொன்னார் யாமினி கூற ஹரிஷ் அடிபட்டது போல நிமிர்ந்து பார்த்தான் அவனுடைய கண்களில் ஒரு சொல்ல முடியாத வலி மின்னி மறைந்தது ஆனாலும் ஹரிஷ் யாமினியின் ஆற்றலையும் வேகத்தையும் கண்டு வியந்தான் தானும் ஜீவாவும் சேர்ந்தால் கூட அவளை ஜெயிக்க முடியாது என்று அவனுக்கு புரிந்தது நிஜமாவே அவர் ரொம்ப நல்லா சண்டை மச்சான் ஜீவா சாதாரணமாக ஹரிஷிடம் சொல்ல அனாவசியமாக என்னை பற்றி பேசுகிற வேலை வச்சுக்காத அப்புறம் அடுத்த வார்த்தை பேசுகிறதுக்கு உன்னோட நாக்கு இருக்காது யாமினி விரல் நீட்டி எச்சரித்தாள் என்ன நண்பா சும்மா பேசுனதுக்கெல்லாம் நாக்கை விட்டுருவேன்னு சொல்கிறா கிண்டலாக சொன்ன ஜீவா யாமினியை பார்த்து உன்னால் முடிஞ்சா எங்களை கொல்லு பார்க்கலாம் ஆனால் எங்ககிட்ட நீ தோத்து போனேன்னா அதுக்காக ரொம்ப வருத்தப்பட வேண்டியிருக்கும் அதையும் பார்த்துக்கோ என்று தைரியமாக கூறினான் என்னதான் அவளிடம் கெத்தாக பேசினாலும் தான் இதுவரை சந்தித்ததிலேயே அவள் ரொம்ப திறமையான எதிரி என்பதை அவன் உணர்ந்திருந்தான் எனக்கு மரணத்தை பார்த்து பயம் இல்லை ஜீவா சொன்ன டயலாகை அவனிடமே திருப்பி சொன்னவள் மின்னலைப் போல பாய்ந்து ஜீவாவின் நெஞ்சு பகுதியில் அவளுடைய உள்ளங்கையால் ஓங்கி அடித்தாள் அவள் செய்தது ஒருவருக்கு ஹார்ட் அட்டாக்கை வரவழைக்கக்கூடிய பஞ்ச் அவள் அடித்த வேகத்தில் ஜீவா நின்றபடியே பின்னோக்கி தள்ளாடி மூச்சுவிட முடியாமல் தவித்தான் ஜீவா நண்பனை அந்த நிலையில் பார்த்த ஹரிஷ் பயந்து அலறினான் யாமினி ஜீவாவின் இதயத்திற்கு மேலாக ரொம்பவே ஃபோர்ஸாக அடித்ததால் அவனது வாய் மற்றும் மூக்கிலிருந்து ரத்தம் வெளியேறியது அவன் கொஞ்சம் கொஞ்சமாக சுயநினைவை இழந்து மயக்கத்திற்கு சென்று கொண்டிருந்தான் அதைக் கண்ட ராஜேஸ்வரன் ஃபேமிலி மொத்தமும் சந்தோஷமாக சிரித்தது அதுவும் யாமினி ஒரே அடியில் ஜீவாவை வீழ்த்தியதை பார்த்து அவர்கள் கைதட்டி மகிழ்ச்சி அடைந்தார்கள் அடுத்ததாக ஹரீஷும் இதே போல அடி வாங்கி விழப்போவது உறுதி என்று நினைத்தவர்கள் அந்த சண்டையை பார்க்க ஆர்வமாக தயாரானார்கள் உன்னை கொல்லாமல் விடமாட்டேன் கத்தியபிடி யாமினி மீது ஹரிஷ் அதிவேகமாக பாய அவள் கடைசி மைக்ரோ வினாடியில் சுதாரித்து விலகினாள் இல்லையென்றால் ஹரீஷ் பாய்ந்து வந்த வேகத்திற்கு நிச்சயம் அவளுடைய தலை ரெண்டாக பிளந்திருக்கும் ஒரு சூறாவளியைப் போல பாய்ந்த ஹரீஷின் வேகம் அங்கிருந்தவர்களை பெரும் திகைப்பிற்கு உள்ளாக்கியது அவனுக்கு எப்போதிருந்து இப்படி ஒரு சக்தி வந்தது என்று அவர்களுக்கு புரியவில்லை ஆனால் அதையெல்லாம் கவனிக்கும் மனநிலையில் ஹரீஷ் இல்லை அவன் இப்போது யாமினியையும் கண்டுகொள்ளாமல் ஜீவாவை மடியில் தாங்கியபடி அவனுடைய கண்ணத்தை தட்டி எழுப்ப முயற்சித்தான் ஜீவா ஜீவா என்னாச்சு உனக்கு இங்க பாரு கண்ணை தொடர்ந்து என்ன பாரு என்று ஹரீஷ் கதறியதை கேட்டு ஆனந்திற்கே ஒரு மாதிரி மனம் கலங்கியது மெதுவாக கண்விழித்து பார்த்த ஜீவா நீ உடனே இங்கிருந்து கிளம்பு ஹரீஷ் நான் இனிமே சென்னைக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறேன் எனக்காக திவ்யா நல்லா பார்த்துக்கோ அவளை தைரியமாக இருக்க சொல்லு அப்படியே தாத்தாவையும் பார்த்துக்கோ நீ நிச்சயம் அதை செய்வேன் எனக்கு நம்பிக்கை இருக்கு என்று கஷ்டப்பட்டு பேசும்போதே அவனுடைய வாயிலிருந்து ரத்தம் வழிய முகம் வெளிரி போய் குரல் பலவீனமாகி இருந்தது இதைவிட மோசமான எத்தனையோ சண்டைகளை விட்ட ஹரிஷுக்கே ஜீவாவை அந்த நிலையில் பார்க்க பயமாக இருந்தது இல்லை ஜீவா அப்படி சொல்லாத நீ கொஞ்சம் பொறுத்துக்கோ உன்னை காப்பாற்றுறதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்கு என்று ஹரிஷின் முகம் கவலையால் வாடி போயிருந்தது அவனது கண்களில் இருந்து நிற்காமல் கண்ணீர் வழிந்து கொண்டே இருந்தது உன் ஃப்ரெண்டை காப்பாற்றுறதுக்கு முன்னாடி உன்னை எப்படி காப்பாற்றிக்கிறதுன்னு பாரு ஹரிஷ் சொன்ன யாமினி அவளுடைய கத்தியை எடுத்து கண்ணிமைக்கும் நேரத்தில் ஹரிஷின் உடலில் இறக்கினாள் ஜீவாவின் மீது மொத்த கவனத்தையும் வைத்திருந்த ஹரிஷ் யாமினி கத்தி வீசியதை உணர்ந்து விலகும் முன்பே அந்த கத்தி அவனுடைய சட்டையை கிழித்திருந்தது இதை பார்த்து கொண்டிருந்த ராஜேஸ்வரனின் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோருமே ஹரிஷ் செத்துவிட்டதாகவே நினைத்தனர் அகிலாவிற்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை அவளுக்கு இருந்த ஒரே தடை ஒளிந்து விட்டதாக நினைத்தாள் திடீரென என்ன நடக்குதிங்க என்று கூச்சலிட்டபடி தன்னுடைய கத்தியை திருப்பி பார்த்தாள் யாமினி அவள் நிச்சயமாக ஹரிஷின் உடம்பில் அந்த கத்தியால் குத்தினாள் அதில் அவளுக்கு எந்த சந்தேகமும் இல்லை ஆனால் அவளுடைய கத்தியில் ஒரு துளி ரத்தம் கூட இல்லை மேலும் அவனுடைய சட்டையை கிழித்த கத்தி அதற்கு மேல் உள்ளே செல்ல முடியாமல் அப்படியே நின்றுவிட்டது ஹரிஷ் அந்த கத்தி குத்திய தன்னுடைய மார்பு பகுதியை பார்த்தான் டெவில் கேங்கின் தலைவர் பரிசாக கொடுத்த அந்த கவசம்தான் அவனது உயிரை காப்பாற்றியிருந்தது நேற்று ஃப்ளைட்டுக்கு கிளம்பும் அவசரத்தில் இருந்தவன் மனதில் ஏதோ ஒன்று உறுத்த தன்னுடைய ரெகுலர் பேக்கில் பத்திரப்படுத்தி வைத்திருந்த அந்த கவசத்தையும் கையோடு எடுத்துக்கொண்டு வந்திருந்தான் ஏர்போர்ட் ஸ்கிரீனிங்கில் அது ஒரு ட்ரெஸ் போலவே தெரிய யாருக்கும் எந்த சந்தேகமும் வரவில்லை அவனுக்கு தன்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸின் மீது முழு நம்பிக்கை வராததால் நியூயார்க்கில் வந்து இறங்கியவன் ஹாஸ்பிட்டலுக்கு வருவதற்கு முன்பாக அதை எடுத்து அணிந்திருந்தான் கடைசியில் அவன் நினைத்தது சரியாகத்தான் இருந்திருக்கிறது ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்துவிட்ட ஹரீஷ் சட்டென்று பின்வாங்கினான் இந்த நிகழ்வில் யாமினியுடன் சேர்ந்து அங்கிருந்து அனைவரும் அதிர்ச்சி அடைந்தார்கள் யாமினியின் கத்தி எவ்வளவு ஷார்ப்பாக இருந்தது என்பது அதை பார்க்கும்போதே தெரிந்தது ஆனால் ஹரிஷ் பாதுகாப்பு கவசம் அணிந்திருப்பது அவளுக்கு தெரியாது அதனால் தன்னுடைய கத்தி எப்படி ஹரீஷின் உடம்பில் இறங்காமல் போனதென்று புரியாமல் திகைத்தாள் அவள் இது என்ன மாதிரியான ஏமாத்து வேலை ஹரீஷ் என்று கத்திய யாமினியின் முகம் கோபத்தில் சிவந்தது ஹரிஷின் உடலால் அந்த கத்தியை தடுத்து நிறுத்த முடியாது என்று அவளுக்கு தெரியும் என்றால் அவனை பாதுகாக்க ஏதோ ஒரு விஷயம் இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டாள் யாமினியுடன் சண்டை போடுவதை விட ஜீவாவின் உயிரை காப்பாற்றுவதுதான் முக்கியம் என்று நினைத்த ஹரிஷ் போலாம் ஜீவா என்று நண்பனை எழுப்பிக் கொண்டு அங்கிருந்து கிளம்ப முயற்சித்தான் அவ்வளோ சீக்கிரம் இங்கிருந்து தப்பிச்சு போயிடலாம்னு நினைக்கிறியா ஹரிஷ் இன்னும் நம்ம கணக்கு முழுசா முடியல என்னோட கத்திக்கு ஒரு பதில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் முடிஞ்சால் இங்கிருந்து நீ கிளம்பு மாதிரி சொந்த குடும்பத்துக்கே துரோகம் செய்கிறவங்கள நான் அடியோடு வெறுக்கிறேன் யாமினி ஆவேசத்துடன் பேசினாள் அன்றைக்கு ஹரிஷை பற்றி ராஜேஸ்வரன் குடும்பம் சொன்ன அத்தனையும் உண்மை என்று அவள் நம்பினாள் அதனால்தான் அவனை கொல்லும் அளவிற்கு வெறியோடு இருந்தாள் இங்கே பாரு இப்போ உன் கூட சண்டை போடலாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை உனக்கு உண்மை சொல்லி புரிய வைக்கிற மனநிலைமையிலையும் நான் இல்லை ஸோ என் வெளியில் கூறுக்க வராமல் போயிடு விரல் நீட்டி எச்சரித்த ஹரிஷ் ஜீவாவை தூக்கி தனது தோளில் தாங்கிக் கொண்டு வாசலை நோக்கி நடந்தான் ஆனால் அதற்குள் மீண்டும் அந்த யாமினி அவருடைய பாதையை தடுக்க ஹரிஷ் அவளை எரிச்சலுடன் பார்த்தான் அப்போது அந்த அறைக்குள் இன்னும் ஒரு ஆள் புதிதாக நுழைவது தெரிந்தது அவரை நிமிர்ந்து பார்த்த ஹரீஷ் ஆச்சரியத்தில் பேச முடியாமல் வாயடைத்து போய் நின்றான் உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட நேர்மையோ மனசாட்சியோ இல்லையா காரணமே இல்லாம இவங்க ரெண்டு பேரையும் இப்படி அடிச்சிட்டு இருக்கீங்க கேட்ட அவருடைய ஆழமான குரல் அந்த ரூமை நிறைத்தது பேசிக்கொண்டே அந்த ரூமின் சென்டர் பிளேஸிற்கு சென்றவர் அங்கேயே அமைதியாக நின்று எல்லோரையும் எடை போடும் விதமாக பார்த்தார் யார் நீ அவரை மேலும் கீழுமாக பார்த்தபடி கேட்ட யாமினியால் அந்த மனிதரிடமிருந்து வெளிப்பட்ட பரிசுத்தமான ஒரு சக்தியை உணர முடிந்தது குரு நீங்க என்ன பண்றீங்க ஆச்சரியத்தில் உறைந்து நின்ற ஹரீஷ் உற்சாகமாக கூச்சலிட்டான் எப்போதும் ஒரு முழுநீள வெள்ளை டிரெஸில் காட்சியளிக்கும் ருத்ரவேந்தர் இப்போது கோட் சூட் ட்ரிம் செய்யப்பட்ட தாடி என பார்க்கவே ஸ்டைலாக இருந்தார் இருக்கும் இடத்திற்கு தகுந்தவாறு வேஷம் என்பதை புரிந்து கொண்ட ஹரிஷ் அவரை வைத்த கண் வாங்காமல் பார்த்தான் ஹரிஷ் அவரை பார்த்து குரு என்று அழைத்ததை கேட்ட அவனுடைய உறவினர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள் ஹரிஷுக்கு இப்படி ஒரு சக்தி வாய்ந்த மனிதருடன் தொடர்பு இருக்கும் என்று இவர்கள் எதிர்பார்க்கவில்லை கவலைப்படாத ஹரிஷ் உன் அன்பனுக்கு எதுவும் ஆகாது சொன்ன ருத்ரவேந்தர் ஹரிஷுக்கு பக்கத்தில் வந்து ஜீவாவின் உடல்நிலையை ஆராயத் தொடங்கினார் என்ன திமிர் உங்களுக்கு இங்க என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குனே தெரியாம நீங்க பாட்டுக்கு அவனுக்கு ஹெல்ப் பண்ண போறீங்க என்று கூறியபடி முன்னால் வந்தாள் யாமினி அதுக்கென்னப்போ அவளை பார்த்து கேட்ட ருத்ரவேந்தர் தன்னை தாக்க வந்தவளை இடது கையால் லேசாக தள்ளிவிட்டார் அவர் கையை வீசிய வேகத்திலேயே கிட்டத்தட்ட பறந்து சென்று சுவரில் மோதி கீழே விழுந்தாள் யாமினி பின்னர் ஒரு நிமிடம் ஜீவாவை விட்டு நகர்ந்தவர் அந்த அறையின் ஜன்னலுக்கு பக்கத்தில் சுவற்றை ஓங்கி குத்தினார் அது அந்த கட்டிடத்தின் வெளிப்பக்க சுவர் என்பதால் அந்த இடத்தில் ஒரு பெரிய ஓட்டை விழுந்து அதன் வழியாக சூரிய ஒளி நேராக உள்ளே வந்தது அங்கிருந்தவர்கள் மூச்சு விடக்கூட மறந்து அதிர்ச்சியுடன் அந்த காட்சியை பார்த்தனர் யாமினி அதிர்ச்சியில் உறைந்து போனாள் இத்தனை வருட பயிற்சியில் அவள் அவரை போன்ற ஒருவரை பார்த்ததே இல்லை நீ பசுன்னு நினைச்சு ஒரு சிங்கத்து மேல கை வச்சிருக்க அதுக்கான பலன் கூடிய சீக்கிரமே உனக்கு கிடைக்கும் என்று யாமினியை பார்த்து கூறியவர் மீண்டும் ஜீவாவின் பக்கம் கவனத்தை செலுத்தினார் யார் நீங்க தட்டு தடுமாறி எழுந்த யாமினி மறுபடியும் அவரை பார்த்து கேட்டாள் அத்தனை பேர் முன்னிலையில் கீழே விழுந்ததில் அவளுடைய முகம் அவமானத்தில் சுருங்கியது நான் ஹரிஷோட குரு வழிகாட்டி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் என்னோட பேரை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு தகுதி இல்லை என்று கடுமையான குரலில் கூறியவர் அதற்கு மேல் பேசுவதற்கு எதுவும் இல்லை என்பது போல முகத்தை திருப்பிக் கொண்டார் பின்பு திடீரென ஹரிஷின் மார்பில் கை வைத்தவர் ஜீவாவையும் தன் மீது சாய்த்து கொண்டார் அடுத்து அங்கு என்ன நடந்தது என்பதை அவர்கள் யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை அந்த சுவரின் ஓட்டை வழியாக ஒரு மங்கலான ஒளி வெளிச்சம் தோன்ற அப்போது எல்லோரின் கண்களும் ஒரு மாதிரி கூசியது அந்த வெளிச்சத்தில் பார்க்க முடியாமல் அவர்கள் வேகமாக கைகளை வைத்து கண்களை மறைத்தனர் சில வினாடிகளில் அந்த வெளிச்சம் மறைந்து அவர்கள் நன்றாக கண்களை விரித்து பார்த்தபோது அங்கு ருத்ரவேந்தர் இல்லை அதைவிட அவர் போகும்போது ஹரிஷையும் ஜீவாவையும் அழைத்துக் கொண்டு சென்றிருந்தார் அங்கிருந்த எல்லோரும் அதிர்ச்சியுடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர் அந்த நிமிடம் வரை அவர்கள் எப்படி சென்றார்கள் என்பது மர்மமாகவே இருந்தது நிச்சயமாக அவர் நடந்து சென்றதை யாரும் பார்க்கவில்லை ஒரு வகையில் யாமினி அதைக் கண்டு பயந்தாள் அவளது பல வருட பயிற்சி மற்றும் ஹெர்பல் மெடிசனால் தன்னுடைய சக்தியை மேம்படுத்தி கொண்ட பிறகு அவள் எத்தனையோ விதமான ஆட்களை சந்தித்திருக்கிறாள் அவள் இதுவரை பார்த்த மனிதர்களிலேயே ருத்ரவேந்தர் வித்தியாசமானவராக இருந்தார் ஹரிஷுக்கு இவ்வளோ பவர்ஃபுல்லான ஆள் கூடலாம் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல என்று மனதிற்குள் நினைத்து கொண்ட யாமினி நேராக பெட்டில் இருந்த ராஜேஸ்வரனிடம் சென்று பேசினாள் நியூயார்க்கில் இருந்ததால் ராஜேஸ்வரன் குடும்பத்தில் இருந்த சின்ன பிள்ளைகளுக்கு அவள்தான் பயிற்சி அளித்துக் கொண்டு இருந்தாள் அதை மனதில் வைத்துக் கொண்டு பேசியவள் வணக்கம் ராஜேஸ்வரன் சார் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கிறதுனால நான் கூடிய சீக்கிரமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் விட்டுட்டு கிளம்ப வேண்டியிருக்கலாம் அதனால ப்ளீஸ் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ நல்லா பார்த்துக்கோங்க என்றாள் அவள் நீங்க எங்க போறீங்க யாமினி அகிலா பயத்துடன் கேட்டாள் ஹரிஷின் வழிகாட்டி எவ்வளவு பலமானவர் என்பதை கவனித்திருந்த அகிலா அவரது பாதுகாப்பில் இருக்கும் வரை ஹரிஷை அழிப்பது கடினம் என்று யோசித்தாள் யாமினிக்கு ஹரிஷோ ருத்ரவேந்தரோ நேரடி எதிரி இல்லை என்றாலும் ராஜேஸ்வரன் ஃபேமிலிக்கு ஏதாவது ஒன்று என்றால் யூனியன் அமைப்பின் ஆதரவு நிச்சயமாக இருக்கும் அப்படி ஏதாவது நடந்தால் யாமினி தங்களின் குடும்பத்தை பாதுகாப்பாள் என்று அகிலா நம்பினாள் இப்போது அவள் கிளம்புகிறேன் என்று சொல்லவும் அவளுடைய கண்களில் ஒரு பயம் தெரிந்தது இந்த விஷயத்தை நான் என்னோட அமைப்பு கிட்ட முன்கூட்டியே சொல்லி வைக்கணும் என்று பொதுவாக சொன்ன யாமினியின் மனதிற்குள் வேறு சில எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தது அவளுக்கு மெதுவாக அவர்களின் மீது சந்தேகம் வர ஆரம்பித்தது இதன் பின்னால் ஏதோ பெரிய விஷயம் இருப்பதை உணர்ந்தவள் அது என்னவென்று கண்டுபிடிக்க முடிவு செய்தாள் தான் நினைத்ததை சொல்லி முடித்த யாமினி அதன் பிறகு ராஜேஸ்வரனின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் அங்கிருந்து கிளம்பினாள் அப்போது சத்தம் கேட்டு அங்கு ஓடி வந்த நர்ஸ் அந்த ரூம் கிடந்த அலங்கோலத்தையும் சுவற்றில் இருந்த ஓட்டைகளையும் பார்த்து அதிர்ச்சி அடைந்தார் இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு நீங்கள் எல்லாரும் இவரை பார்க்க வந்தீங்களா இல்லை இந்த ஹாஸ்பிட்டலில் மொத்தமாக உடைச்சி போட்டுட்டு போறான்னு நினைச்சிங்களா கேட்டு அந்த நர்ஸின் குரலில் கோபமும் வருத்தமும் போட்டி போட்டது சாரி நர்ஸ் இதெல்லாம் சரி பண்ண என்ன செலவாகுமோ அதை ராஜேஸ்வரன் ஃபேமிலி கொடுக்கும் சொன்ன ஆனந்த் ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்துவிட்டு தன்னை அமைதிப்படுத்திக் கொள்ள முயற்சித்தார் ஆனந்த் சொன்னதை கேட்டு சமாதானமான நர்ஸ் ஓகே சார் பட் இது என்னோட வேலை இல்லை நான் மேனேஜ்மெண்ட் கிட்டே சொல்கிறேன் அவங்க ஆள் அனுப்பி இது என்னன்னு பார்த்துக்குவாங்க என்றவர் அப்புறம் ராஜேஷ் ஃப்ரெண்ட்ஸாருக்கு ரத்தம் கொடுக்க உங்கள் மூணு பேரில் யாரை செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு நீங்கள் சீக்கிரமே சொல்லணும் அப்போ தான் எங்களால் அடுத்த கட்ட வேலைகளை தொடங்க முடியும் என்று அக்கறையுடன் கூறினார் நாங்கள் ஆல்ரெடி எங்கள் முடிவு எடுத்துட்டோம் அதனால நீங்கள் போய் ட்ரீட்மெண்ட்டுக்கான அடுத்த வேலைகளை பாருங்கள் நர்ஸ் என்று ஆனந்த் ஹாஸ்பிட்டல் பெட்டில் தளர்ந்து போய் படுத்திருந்த தனது தந்தையை கவலையுடன் பார்த்தார் ஆனந்த் சொன்னதை கேட்ட அகிலா ஏதோ பேச முயற்சித்தாள் ஆனால் அவளுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை இப்போது ஹரிஷ் அங்கிருந்து சென்று விட்டதால் மிச்சம் இருப்பது ஆனந்தும் கிஷனும் தான் அவர்களில் யாராவது ஒருவர்தான் ராஜேஸ்வரனுக்கு ரத்தம் கொடுத்தாக வேண்டும் இந்த சிச்சுவேஷனில் அவளால் அதை மறுத்து பேசவும் முடியாது அவள் கவலையுடன் கிஷனை பார்க்க அவனுடைய முகமோ வெளிரி போய் காணப்பட்டது அவனுக்கு விருப்பம் இதிலிருந்து இனி தப்பிக்க முடியாது என்பதை அறிந்து மனதளவில் சோர்ந்து போனான் இதன் மூலம் அவன் உயிர் பிழைக்க முடியுமா என்று கூட தெரியவில்லை நர்ஸ் சொன்னதிலிருந்து இது நார்மலான பிளட் டொனேஷனாக இருக்காது என்பது அவனுக்கு புரிந்தது இந்த ட்ரீட்மெண்ட் அவனுடைய உடலில் ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை உருவாக்குவதுடன் வாழ்க்கை முழுவதும் கூட அதற்கான பக்க விளைவுகளை அவன் அனுபவிக்க நேரிடலாம் அதை நினைக்கும் போதே அவனுக்கு எரிச்சலாக வந்தது மறுபக்கம் ராஜேஸ்வரனோ எல்லாம் கூடி வந்த நேரத்தில் ஜீவா வந்து பானையை உடைப்பது போல ஆட்ட மொத்தத்தையும் கலைத்து விட்டதை நினைத்து கோபத்தில் இருந்தார் அதே சமயம் ஹரிஷின் குரு என்ற பெயரில் ஒருவர் வந்து சிங்கிள் ஹேண்டில் யாமினியை தோற்கடித்ததை நினைத்து பார்த்த அவர் ஹரிஷுக்கு பின்னாடி இவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ஆள் இருக்காருன்னு தெரிஞ்சிருந்தா அவன் என்ன செஞ்சிருந்தாலும் நான் வீட்டை விட்டே அனுப்பியிருக்க மாட்டேன் இந்த ஃபேமிலிக்குள்ளேயே இருக்கிற மாதிரி செஞ்சிருப்பேன் என்று அப்போது கூட தன்னுடைய ஃபேமிலியை நினைத்து சுயநலமாக யோசித்தார் வந்த சில நிமிடங்களிலேயே அங்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டு சென்றிருந்தார் ருத்ரவேந்தர் ராஜேஸ்வரன் ஃபேமிலியால் அவரின் எதிரில் நிற்கக்கூட முடியவில்லை இதுக்கு மேலேயும் இந்த ஃபேமிலியை காப்பாற்ற ஏதாவது நம்பிக்கை மிச்சம் இருக்கா யோசித்த ராஜேஸ்வரன் ஹரிஷுக்கும் தன்னுடைய குடும்பத்திற்கும் இடையே இருந்த உறவு இனி சேரவே முடியாத அளவிற்கு டேமேஜ் ஆகிவிட்டதை நன்றாகவே உணர்ந்திருந்தார் நடந்ததை நினைத்து வருந்தியவருக்கு அடுத்தென்ன செய்வதென்று தெரியவில்லை ஜீவாவின் மாளிகையில் ஹரிஷும் ஜீவாவின் குடும்பத்தினரும் கவலையுடன் காத்திருக்க ருத்ரவேந்தர் மயக்கத்தில் இருந்த ஜீவாவை தீவிரமாக ஆராய்ந்து கொண்டிருந்தார் திவ்யாவின் கண்கள் அழுது அழுது சிவந்து போய் கிடந்தது கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக ஹரீஷ் காயம்பட்டிருந்த ஜீவாவுடன் அங்கு வந்த நிமிடத்திலிருந்து திவ்யா அழுது கொண்டுதான் இருக்கிறாள் முதலில் உள்ளே நுழைந்த ஹரிஷை சிரித்தபடி ஆர்வமாக வரவேற்க ஓடிய திவ்யா அவனுடைய தோளில் சாய்ந்தவாறு சுயநினைவின்றி கிடந்த ஜீவாவை அதிர்ச்சியுடன் பார்த்தாள் அவனுடைய உயிர் நூலிழையில் மூச்சு விட்டு கொண்டிருந்தது ஹரீஷ் என்ற ஒரே ஒரு வார்த்தையுடன் திவ்யா அவனை பார்க்க என்ன மன்னிச்சிரு திவ்யா இந்த தடவையும் என் நண்பனை காப்பாத்துறதுல நான் தோத்து போயிட்டேன் கலங்கிய குரலில் பதில் சொன்னான் ஹரிஷ் அதற்கு மேல் திவ்யா என்ன ஏது என்று அவனிடம் ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை ஜீவாவின் மறுபக்கம் நின்றிருந்த ருத்ரவேந்தர் ஒரு காலி ரூம் வேண்டும் என்று கேட்க பேரனை பார்த்து அதிர்ந்து போயிருந்த பிரபாகரன் உடனே ஏற்பாடு செய்து தந்தார் அதன் பிறகு நொடியும் தாமதிக்காமல் அவர் சிகிச்சையை ஆரம்பித்திருக்க ஹரிஷ் ஒரு நிமிடம் கூட நிற்காமல் குட்டி போட்ட பூனை மாதிரி நடந்து கொண்டே இருந்தார் இப்போது அவனுடைய மனதில் ஜீவாவை தவிர வேறு எந்த சிந்தனையும் இல்லை ஜீவாவை ஹாஸ்பிட்டலில் சேர்ப்பதை விட ருத்ரவேந்தரிடம் சிகிச்சை பெறுவதுதான் நல்லது என்று அவனுக்கு தெரியும் அதே நேரத்தில் பிரபாகரனும் திவ்யாவும் அவனை ஒரு வார்த்தை கூட குறை சொல்லாமல் இருப்பது அவனுடைய குற்ற உணர்ச்சியை அதிகப்படுத்தியது தன்னுடைய நண்பன் மட்டும் இல்லாமல் அவனுடைய குடும்பமும் தன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை நினைத்து நெகிழ்ந்து போன ஹரிஷ் அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று முடிவெடுத்தார் ஆனால் ஹரிஷ் மட்டும் இல்லை என்றால் ஜீவா ராஜேஸ்வரன் குடும்பத்திடம் சண்டை போட்டு இருக்க மாட்டான் காரணமே இல்லாமல் யாமினியிடம் அடி வாங்கி இப்போது உயிருக்கு போராடி கொண்டிருக்கவும் மாட்டான் அதை நினைக்க நினைக்க அவனால் துக்கத்தை தாங்க முடியவில்லை ஜீவாவின் நெருங்கிய சொந்தக்காரர்கள் இருவர் அங்கிருக்க அதில் ஒருவன் டே ஹரீஷ் இங்கே பாரு எங்க ஜீவாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுனா அப்புறம் நாங்கள் உன்னை மன்னிக்கவே மாட்டோம் என்று விரலை நீட்டி எச்சரித்தான் ஆமா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல குத்துக்கள் மாதிரி தானே நிற்கிற ஆனால் உன்னை பார்த்ததுலேருந்தே எங்கள் ஜீவாவுக்கு பிரச்சனையை தவிர வேறு எதுவுமே இல்லை நீ ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவனு நினைக்கிறேன் உன் கூட இருக்கிறவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் இப்படி தான் ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கு நீ கால் வச்ச சில வருஷங்களில் நல்லா இருந்த ஏஜே கம்பெனி இப்போ திவால் ஆகிற நிலைமையில் ஓடிக்கிட்டு இருக்கு உன்னோட ஒய்ஃப் சந்தனாவும் சமீபத்தில் தான் அடிபட்டு கிட்டத்தட்ட தப்பி பொழைச்சி வந்திருக்காங்க அவ்வளோ ஏன் எங்கள் ஜீவா உனக்காக ஏற்கனவே ஒரு தடவை இதே மாதிரி அடிபட்டு கிடந்தான் இப்போ கிட்டத்தட்ட அரை உயிரா உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான் இதுக்கெல்லாம் நீ மட்டும்தான் என்று ஜீவாவிற்கு சகோதரி முறையாக கூடிய இன்னொரு பெண்ணும் வாய்க்கு வந்தபடியெல்லாம் ஹரீஷை திட்டி தீர்த்தாள் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஜீவா மட்டும் கண்ணு முழிக்கலனா உன்னை உயிரோட புதைக்கிறது உறுதி என்று முதலில் பேசியவன் உருமை நடந்து கொண்டிருந்த ஹரிஷ் அவர்களுக்கு முன்னால் இருந்த சுவற்றில் சாய்ந்து நின்று அவர்கள் பேசுவது எல்லாவற்றையும் அமைதியாக கேட்டுக்கொண்டான் எப்படி பார்த்தாலும் அவர்கள் சொல்வது ஒரு வகையில் உண்மைதான் ஹரிஷால் தான் ஜீவாவிற்கு காயம் ஏற்பட்டது அதனால் அவர்கள் இருவரும் எவ்வளவு கடுமையாக நடந்து கொண்டாலும் எந்த அளவிற்கு மோசமாக திட்டினாலும் அதை வாங்கி கொள்ள தயாராக இருந்தான் ஹரிஷ் பேசினது போதும் ரெண்டு பேரும் கொஞ்சம் வாயம் மூடுறீங்களா பிரபாகரன் அவர்கள் இருவரையும் முறைக்க ஏன் தாத்தா அங்க நம்ம ஜீவா உயிருக்கு போராடிட்டு இருக்கான் நீங்க இப்ப கூட இவனுக்கு சப்போர்ட் பண்றீங்க இவன் நம்ம ஜீவாவை பிடிச்ச துரதிஷ்டம் இவன் கூட இருக்கிற வரைக்கும் ஜீவாவுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நடந்துகிட்டேதான் இருக்கும் ஜீவா கண்ணு முழிச்ச உடனே முதல்ல இவனோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ண சொல்லணும் என்று அவர்கள் இருவரும் ஆளுக்கு ஒன்றை சொல்ல இந்த முறை ஹரீஷ் கண்களில் வலியுடன் அவர்களை பார்த்தான் தாத்தா நம்ம ஜீவாவை உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும் உள்ள இருக்கிற அந்த ஆள் என்ன பெரிய டாக்டரா அவரை பார்த்தா அப்படி தெரியலையே எனக்கு என்னமோ நாம தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்கிறோன்னு தோணுது மீண்டும் ஜீவாவின் சொந்தக்கார பையன் கூற உங்க ரெண்டு பேர்த்தையும் முதல்ல வாயை மூடிட்டு இருக்க சொன்னேன் அது உங்க காதலை விழலையா பிரபாகரன் மீண்டும் ஒரு முறை அவர்களை அதட்டினார் ஹாஸ்பிட்டல் போனால் மட்டும் என்ன செய்ய முடியும் போன தடவை அவன் பெட்டை விட்டு எந்திரிச்சு நடக்கவே முடியாதுன்னு அவங்க தான் சொன்னாங்க ஆனால் அப்போ கூட நீங்கள் இவ்வளோ நேரம் திட்டுன இந்த ஹரீஷ் தான் எது செஞ்சு அவனை பழையபடி மீட்டு கொண்டு வந்தான் இப்போது அதே ஹரீஷ் உள்ளே இருக்கிற அந்த நபரை நம்புறேன்னு சொன்னால் அதுக்கு மேலே இங்கே கேள்வி கேட்க எதுவுமே இல்லை ஜீவாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கிற அவரை யாருன்னே எனக்கு தெரியாது ஆனால் அவரை கூட்டிகிட்டு வந்தது ஹரீஷ் அப்போ நிச்சயம் அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும் நாங்கள் ஹரிஷை முழுசா நம்புகிறோம் என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும் நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் இருங்க உடைந்த குரலில் கூறிய பிரபாகரன் திவ்யாவை திரும்பி பார்க்க அவள் மறுபேச்சின்றி ஆமோதிப்பாய் தலையசைத்தாள் இந்த ஒற்றை தலையசைப்புக்காகவே ஜீவாவை நல்லபடியாக மீட்டு அவளிடம் கொடுத்து விட வேண்டும் என்று முடிவு செய்தான் ஹரிஷ் அப்போது ஜீவா இருந்த அறையின் கதவு திறக்கப்பட எல்லோரின் கவனமும் அங்கு திரும்பியது நண்பனை நினைத்து ஹரிஷின் இதயம் படபடவென்று அடித்து கொண்டது அவரை பார்த்ததும் ஹரிஷ் பதட்டத்துடன் அவரிடம் செல்ல அங்கிருந்த எல்லோரையும் பொதுவாக பார்த்த அவர் அடி ரொம்ப பலமாக தான் இருக்கு அதுவும் இதயத்தை பார்த்து துல்லியமா அடிச்சிருக்காங்க அது ஜீவாவோட இதயத்தை நல்லா காயப்படுத்தி இருக்கு ஹரீஷ் மட்டும் அப்போ உடனேயே முதல் உதவி செய்யாமல் இருந்திருந்தா ஜீவாவை காப்பாற்றுறது ரொம்பவே கஷ்டமா இருந்திருக்கும் இப்போ பரவாயில்ல அவனோட இதயத்தை பலப்படுத்தி ரத்தம் ஓட்ட சீரா போற மாதிரி நான் சில மருந்துகள் கொடுத்துருக்கேன் அது வேலை செய்யவும் ஆரம்பிச்சிருச்சு அதிர்ஷ்டவசமாக இந்த கொஞ்ச நாளா ஜீவா தொடர்ந்து ஹெர்பல் மெடிசின்ஸ் எடுத்துக்கிட்டதுனால அதோட பவர் அவனோட உயிரை போகாமல் காப்பாற்றி வச்சிருந்துச்சு ஸோ இப்போதைக்கு அவனோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை ஆனா என்று அவர் பேச்சை நிறுத்த அதுவரை அவர் கூறிய எல்லாவற்றையும் சந்தோஷமாக கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் இருந்தவர்கள் இப்போது பயத்துடன் அவரை பார்த்தார்கள் ஆனா என்ன குருவே ஹரீஷ் டென்ஷனாக கேட்க என்னதான் உயிருக்கு ஆபத்து இல்லைனாலும் ஜீவா முழுசாக குணமடையணும்னா அதுக்கு ரெண்டு பொருள் தேவை என்றார் என்னன்னு சொல்லுங்க நான் அது எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சு கொண்டு வரேன் அவசரமாக சொன்ன ஹரிஷை ஒரு சிரிப்புடன் பார்த்த குரு அது அவ்வளோ ஈஸியாக கிடைக்கக்கூடிய விஷயம் இல்லை ஹரீஷ் என்றார் இப்போது குறுக்கிட்ட பிரபாகரன் எவ்வளவு கஷ்டமான விஷயமா இருந்தாலும் எங்கள் ஜீவாவுக்காக நாங்கள் கண்டிப்பாக அதை கண்டுபிடிச்சு தருவோம் நீங்கள் சொல்லுங்கள் என்று உறுதியான குரலில் கூறினார் முதல்ல எனக்கு ஒரு அபூர்வமான மூலிகை வேணும் அது தங்க நேரத்தில் அதாவது கோல்டன் கலரில் இருக்கும் சேலத்துக்கு பக்கத்தில் கஞ்சமலைன்னு ஒரு இடம் இருக்கு அங்கு தான் இந்த மூலிகைகள் கிடைக்கும் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது